Welcome Chris land promoter. நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடியது வள்ளியூர். வள்ளியூர் பகுதியில் டவுன்லேருந்து க கரெக்டாக உங்களுக்கு கள்ளிக்குளம் கூடிய பை பைபாஸ் ரோடு, கள்ளிக்குளம் கள்ளிக்குளம் அந்த பகுதியில் போகக்கூடிய ஊர் பக்க பக்கத்தில் பைபாஸ் ரோடு. அந்த பைபாஸ் ரோட்டில் உங்களுக்கு கிழக்கு திசையை பார்த்து ஒரு நூற்றி இருபது அடி ஃப்ரண்டேஜில் ஒரு அழகான ஐம்பது சென்ட் வீட்டு மனை விற்பனைக்கு இருக்குது. ரோட்டு பக்கத்திலே ஒரு கமர்ஷியல் லேண்டு. உங்களுக்கு என்னன்னாலும் நீங்கள் கடைகள் கட்டணுன்னா கடை கட்டிக்கலாம், பெட்ரோல் ப பல்க் வைக்கணுன்னா பல்க் வச்சுக்கலாம், எதுனாலும் ஒரு டீ ஷாப்பு வைக்கணுன்னா வச்சுக்கலாம். எல்லாத்துக்கும் வசதியான இடத்துல தான் வள்ளியூர்லேருந்து கள்ளிக்குளம் போகக்கூடிய பைபாஸ் ரோட்டில் இன்றைக்கி விற்பனைக்கு வந்திருக்கு. விலை குறைஞ்ச ப்ரைஸில் ஒரு சென்டு ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரரூவா சொல்கிறாங்க. ஒரு சென்டு ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரரூவா சொல்கிறாங்க. ஓனர் நமக்கு நேரடியாக விற்பனை பண்ணதுக்கு சொன்னதுனால நம்ம வள்ளியூர் பகுதியில் நம்ம இதை போட்டிருக்கோம். வள்ளியூர் பகுதியிலேருந்து கள்ளிக்குளம் அந்த ஊர் பகுதியில் தான் பைபாஸ் ரோடு போகுது. அந்த பைபாஸ் ரோட்டில் ஒரு சதுரமான பிளாட்டு, சதுரமான நூற்றி இருபது அடி ஃப்ரண்டேஜ் இருக்குது. இந்த இடத்துல நூற்றி இருபது அடி ஃப்ரண்டேஜ். வீடியோ நல்லா பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நம்ம ரோட்டு பக்கத்தில் வாங்கி போடலாம் விலை குறைஞ்ச ப்ரைஸில் அப்படி நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கால் பண்ணுங்கள். நம்ம செல்ஃபோன் நம்பருக்கு, நம்ம ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட ஓன்ட்ட ஓனர்கிட்ட நேரடியாக பேசி உங்களுக்கு வாங்கி தரலாம். இந்த channel Chris land promoter channel உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஆ
நன்றி, வணக்கம். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும்.
அது இது இதான் இது இல்லையோ? இது தள்ளி அதில் இருக்கு. அது இதான் அதான்
அந்த ஊரை கரெக்டாக எடுத்து,
உரத்தெல்லாம் கரெக்டாக இருக்கு. ஆ ஓகே.